அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வேல் இருக்க பயமே சேனலில் நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஐப்பசி மாத பௌர்ணமியில் தான் சிவன் கோவில்களில் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெறுங்க. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, இந்த நாளில் செய்யக்கூடாத 3 தவறுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கிரிவல வழிபாடு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ரொம்பவே விருப்பமான நாள். ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அனைத்து சிவ ஆலயங்களுமே அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெறுங்க. இந்த நாளில் என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். சிவபெருமானை வழிபட வேண்டும்னு விதிகள் பல இருக்குது. கண்டிப்பாக இதை தவிர்க்காம நம்ம பின்பற்ற வேண்டிய விஷயங்களில் 3 விஷயங்கள் என்னன்னு தான் முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். இவற்றை செய்யாமல் தவிர்த்தாவே நமக்கு அன்னதோஷம் ஏற்படாமல் தவிர்க்க முடியுங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் நவம்பர் 5ஆம் தேதி ஐப்பசி மாத பௌர்ணமியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு புனித நாளுன்னே சொல்லலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்கிறாங்க. சிவபெருமானுக்கு தினமுமே பார்த்தீங்கன்னா பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்தாலுமே வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி நாளில் செய்யக்கூடிய அன்னாபிஷேகம் பார்த்தீங்கன்னா அனைத்து அபிஷேகங்களும் உயர்வான அபிஷேகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அன்னாபிஷேகத்தை தரிசித்தீங்கன்னா சிவனுக்கு அபிஷேகம் செய்த அன்னம் பிரசாதமாக கிடைத்தாலுமே அன்னதோஷம் என்பது நீங்கி தலைமுறைக்கே அன்னதோஷம் ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் தவறாமல் சிவன் ஆலயத்திற்கு சென்று அனைவருமே வழிபட்டு சிவனின் பரிபூரண அருளை பெறுங்க. இந்த ஐப்பசி பௌர்ணமி என்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானை மட்டும் இல்லைங்க, சிவபெருமானின் சிரசில் இருக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்ற சந்திர பகவானை வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. ஐப்பசி பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து தன்னுடைய 16 கலைகளுடன் முழு பிரகாசமாக காட்சியளிப்பதாக சொல்லப்படுது. இதனால் இந்த நாளில் சந்திரனை வழிபடுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பம், மனக்கவலை அனைத்து நீங்கி நிம்மதியும் மகிழ்ச்சியும் நீங்கள் பெறுவீங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி பௌர்ணமி நாளில் தாங்க உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் உணவளிப்பதாக ஐதீகம். இதனால் மிக முக்கியமாக இந்த நாளை நம்ம வழிபாடுகளை மேற்கொள்ளணும். நமக்கு இருக்கக்கூடிய அன்ன தோஷம் முழுவதுமாக நீங்க இந்த நாளை சிவபெருமானை மனதார வழிபடுங்க, சிறப்பான பலனை பெறலாம். அதே போல் இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் தாங்க சில சிவன் கோவில்களை அன்ன பிரசாதத்தோடு சேர்ந்து பாகற்காய் சேர்த்து பிரசாதமாக கொடுப்பாங்க. சிவனுக்கு படைத்த அன்னத்துடன் பாகற்காயை சாப்பிட்டீங்கன்னா உடல் பலம் பெறுங்க.
ஆரோக்கியமும் உங்களுக்கு உண்டாகும். பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் மறந்து கூட செய்யக்கூடாத 3 விஷயங்கள் சொல்லப்படுது. இதனால் சிவபெருமான் அன்னபூரணியின் கோபத்திற்கு கூட சாபத்திற்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். அதனால் இந்த 3 தவறுகளை செய்யக்கூடாததை தெரிந்து கொள்வது அனைவருக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் அரிசி, பால் இல்லைன்னா பால் சம்பந்தமான பொருட்களை கடனாக வாங்காதீங்க, இல்லவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. இதனால் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அன்னபூரணியுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் உணவை உதாசனப்படுத்துவதோ பழிப்பதோ வீணாக்குவதோ கூடவே கூடாது. இது தீராத அன்ன தோஷத்தையுமே வறுமையும் ஏற்படுத்திடணும்னு சொல்லுவாங்க. அதோடு அன்னபூரணியும் சிவபெருமானின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியதாக அமையும். இந்த நாளை நீங்கள் மாலை நேரத்தில் வீட்டில் எந்த பகுதியுமே இருளாக வைத்திருக்காதீங்க. இது வீட்டில் அன்னலட்சுமி தங்காமல் தீய சக்திகளையும் வறுமை குடியேற காரணமாக அமைந்துடும். இந்த 3 தவறுகளை இந்த நாளை எக்காரணம் கொண்டும் செய்திடாதீங்க. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை தலம். பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி தலம்னு சொல்லலாம். இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முறையாவது கிரிவலம் வருவது வாழ்நாளில் செய்த பாவங்களை அனைத்தும் போக்கிடுங்க. புண்ணியத்தை உங்கள் வாழ்க்கையில சேர்த்துடக்கூடிய அற்புதமான தலங்க. இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் எந்த நேரத்தில் கிரிவலம் செல்லணும்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கிரிவலம் பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைக்கும் தீர்வாக அமையும். திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வழிபாடு முறைனா அது கிரிவல வழிபாடு மட்டும்தாங்க. திருவண்ணாமலையில் வருடத்தில் அனைத்து நாட்களுமே எந்த நேரம் வேண்டுமானாலும் நீங்கள் கிரிவலம் சென்றாலும் பலனை பெறலாம். மிகவும் பிரபலமான ஒரு நாள்னா அது பௌர்ணமி நாள் தாங்க. மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து கிரிவலம் சென்று வழிபடுவதை வழக்கமாக வச்சிருக்காங்க. ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்துல கிரிவலம் செல்லக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி புதன்கிழமையில பௌர்ணமி அமைந்திருக்கு. இது சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாடுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் தான் அன்னாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களும் சிறப்பாக நடத்தப்படுங்க. அஸ்வினி பரணி நட்சத்திரமும் இணையக்கூடிய நாளில் தான் ஐப்பசி பௌர்ணமி வரும். அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய தெய்வமாக பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவிங்க. அதே போல் பரணி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் தான் யம தர்மராஜா. பரணி நட்சத்திரத்துக்குரிய கிரகனா சுக்கிர பகவான். பொதுவாக புதன்கிழமை நாளில் நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி கலைகளை தேர்ச்சியும் முக்தியும் கிடைத்திடுங்க. அதுவே புதன்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியில் மகாலட்சுமி புதன் பகவானையும் வழிபட்டீங்கன்னா வியாபாரத்தில் அதிகப்படியான லாபத்தையும் தொழிலில் வெற்றியும் வன்மையும் உங்களுக்கு உண்டாகிடுங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி இத்தனை சிறப்புகளையும் கொண்டு ஒரு அற்புத நாளாக அமைஞ்சிருக்கு. நவம்பர் 4ஆம் தேதி இரவு பார்த்தீங்கன்னா 9:43 துவங்கி நவம்பர் 5ஆம் தேதி இரவு 7:27 வரை நீங்கள் பௌர்ணமி தேதி அமைந்திருக்கு. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி இரவு 10:36 துவங்கி அடுத்த நாள் 5ஆம் தேதி மாலை நேரம் 6:48 திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்ல ஏற்ற நல்ல நேரமாக அமைந்திருக்கனால கிரிவலம் சென்று வழிபட்டீங்கன்னா இறைவனுடைய பரிபூரண அருள் கிடைத்திடுங்க. வழக்கமாக இந்த ஐப்பசி பௌர்ணமிலையும் பரணி நட்சத்திரமும் இணையக்கூடிய நாளில் தான் ஈசன் லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி மாலையில் அனைத்து சிவன் கோவில்களும் அன்னாபிஷேகம் நடைபெற இருக்கு. இந்த சமயத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அஷ்டலிங்கங்களையும் தரிசித்துட்டு அண்ணாமலையாரையும் தரிசித்தீங்கன்னா எப்படிப்பட்ட பாவமும் இருந்தாலும் தீர்ந்து முக்தி பெறுவீங்க. அனைத்திற்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைவு இருக்காது. அன்னத்திற்கு குறைவு என்பதே உங்களுக்கு ஏற்படாதுங்க. அதோடு கோடி லிங்கங்களை நீங்கள் ஒரே நேரத்தில் தரிசித்த பலனை பார்த்தீங்கன்னா இந்த அன்னாபிஷேகத்தை தரிசிப்பதன் மூலம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. சிவனே மலையாக வீற்றிருக்கக்கூடிய இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி அன்னாபிஷேகம் பார்த்தீங்கன்னா மாலை 6 மணியிலிருந்து இரவு 8:30 மணிக்குள்ள நடத்தப்படுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளை தவறாமல் நீங்கள் கிரிவலம் சென்று வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத புண்ணிய பலன்களை நீங்கள் சேர்த்திடலாம். ஆனால் அனைவராலுமே பார்த்தீங்கன்னா இந்த நாளை வந்து கோவிலுக்கு சென்று அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்ய முடியாது. இப்படிப்பட்டவங்க வீட்டில் இருந்தே சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா சிவனின் அருளை பெற முடியுங்க. வீட்டில் சிவலிங்கம் இல்லைன்னா ஸ்படிகலிங்கம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு தட்டின் மீது வைத்து சுத்தமான தண்ணீராலும் பிறகு பால், தேன், சந்தனம், பன்னீர், இளநீர்னு ஏதாவது 2 பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்துட்டு மீண்டும் தண்ணீரால் சிவலிங்கத்துக்கு நன்கு சுத்தம் செய்துட்டு பூஜை அறையில் நீங்கள் ஒரு வாழை இலை பரப்பி அதன் மீது பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தை வைத்திடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா பச்சரிசியை குலைவாக வடித்துட்டு அதை சிறிது நேரம் ஆற வைத்துட்டு பிறகு லிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தால் மூடிடுங்க. பழங்கள், காய்கறிகள் வைத்திருந்தீங்கன்னா சிவலிங்கத்திற்கு படைத்திடுங்க. அதோடு 2 வில்வ இலைகளையாவது சிவனுக்கு படைத்து தான் பூஜை செய்யணும். சிவலிங்கத்திற்கு தீபாராதனை காட்டி வழிபட்ட பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்திற்கு பிறகு லிங்கத்தின் மீது இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்துட்டு அதோடு சிறிதளவு பார்த்தீங்கன்னா நெய் இல்லைன்னா தயிர் கலந்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடலாம். யாரும் இல்லை என்கின்ற பட்சத்தில் அதே பறவைகளுக்கு உணவாக கொடுத்துடுங்க. ஒருபோது வெறும் அன்னத்தை யாருக்கும் இந்த நாளில் கொடுக்கக்கூடாது. நீங்கள் வீட்டில் சிவலிங்கம் இல்லை என்கின்றவங்க சிவபெருமானின் படத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இலையிட்டு சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல்னு படையலிட்டு கூட வழிபடலாம். இதனால் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் செய்து அதை தரிசித்த பலனும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. சிவபெருமானுடைய முழு அருளும் கிடைத்திடும்.
அன்னாபிஷேகம் செய்து விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா தெரிந்த சிவ மந்திரங்களையோ இல்லைன்னா ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு பூஜை செய்த பிறகு அதை பிரசாதமாக சாப்பிட்டீங்கன்னா அளவில்லாத பலன்களை பெற முடியுங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.